படித்தவங்க அரசியலுக்கு வந்து படித்தவங்க அரசியல் வந்தால் அந்த நடுத்தர மக்களுக்கு என்ன செய்யணும்னு தோணும்.
எல்லாம் பழைய நோட்டெல்லாம் மாறிடுச்சு.
மக்களுக்கு நல்லது யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு
மோடி வரக்கூடாது.
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நாட்டில் பொருளாதாரமெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது.
350 சீட்டு மேலே மோடி தான் வரும். தமிழ்நாட்டு எதுவும் செய்யலை, அவங்க நாட்டு தான் செய்கிறாரு.
ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது.
மோடி வந்தால் நாட்டுக்கேடு, மோடி வந்தால் நாடு இந்தியா சுடுகாடு, மோடி வரவே விடாது.
டிஎம்கேக்கு. ஆனால் இந்த ட்ரிப்பு வேண்டாம்.
ஸ்டாலின் கவர்மெண்ட் கூட ஒரு 5 வருஷம் ரன் ஆகும்.
தளபதி வந்தால் கரெக்டாக இருக்கும்.
அடிப்படை மக்கள் வரைக்கும் பேசப்படுறாங்க, அதனால் அவர் தான் வருவார்னு நினைக்கிறேன். ஹிந்தி கற்றுக்காதனால தான் தமிழ்நாட்டில் நம்ம இன்னும் முட்டாளாக இருக்கிறோம்.
ஹாய் ஹலோ வணக்கம் ஐடியர் மக்களே, நான் தான் உங்கள் விஜய் அர்ச்சனா அண்ட் இது உங்கள் Tamil Patrica YouTube channel. Next வந்து பிரைம் மினிஸ்டருக்கான தேர்தல் வந்து வரப்போகுது. அதில் வந்து மோடிஜி வருவாரா, இல்லை வந்து ராகுல் காந்திஜி வருவாரா, அதுக்கப்புறம் வந்து மம்தா பானர்ஜி அவங்க வந்து வருவாங்களா, இல்லை அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் வேறு இருக்கிறாங்க. இவங்க 4 பேரும் சரி, இல்லை வேறு யாராச்சும் சரி, இவங்களில் வந்து யார் வந்து நெக்ஸ்ட்டு பிஎம்மாக வந்து வருவாங்கன்றது மக்களுடைய கருத்து கேட்போம். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு சிஎம்மாக வந்து யார் வருவா, டிஎம்கே ஆட்சி தான் நடக்குமா, அதை தவிர வந்து வேறு யாராச்சும் வந்து வருவாங்களான்ற அதனுடைய மக்களுடைய கருத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பிரைம் மினிஸ்டருக்கான ஒரு தேர்தல் வந்து வரப்போகுது. நெக்ஸ்ட்டு வந்து பிரைம் மினிஸ்டராக யார் வரலாம்? அதாவது ராகுல் காந்தியா, மோடியா?
இப்போதைக்கு மோடி தான் எல்லாம் பேசின்னு இருக்காங்க, அவருக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ஓகே, மோடி ஆட்சி எப்படி இருந்துச்சு?
எல்லாம் பழைய நோட்டெல்லாம் மாறிடுச்சு, நிறைய புதுசாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் வந்து ராகுல் காந்தி வரலாமா, மோடி வரலாமா, இல்லை மம்தாஜி வரலாமா?
எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தி வந்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு.
என்ன காரணம்?
அந்த காலத்துலேருந்து அவங்க தான் அரசியல் பண்ணின்னு கொஞ்சம் வழிநடத்தின்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு நடுவில் பூந்து பூதகோஷம் பண்ண போல் ஒரு இது அவரோட ஆட்சின்னு வந்தால் நல்லாயிருக்கும் காங்கிரஸ்.
நெக்ஸ்ட்டு வந்து சிஎம்மா யார் வருவானா? ஏன்னா டிஎம்கே தான் அடுத்தடுத்து வருவதாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தோணுது? நீங்கள் யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க?
யார் வருவா? இப்போது பழையசெல்லாம் இப்போ ஏற கட்டிட்டு இப்போ வர புது ஆட்சிக்கு இந்த சீமான், புதுசாக விஜய், அவங்க 2 பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்ற ஒரு
ஏதாவது ஆயிரக்கணக்கான டிரைவர்ஸ் ஒர்க் பண்ணாங்க. இப்போ அங்கே பஸ் ஸ்டாண்ட் மாற்றினால இவங்க எல்லாமே கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு பிள்ளைங்க இருக்குது, ஸ்கூல் போகணும், ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், இவங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க டிரைவர்ஸுங்க. இதில் எங்கள் சொந்த பந்தம் எல்லாமே இருக்காங்க. நான் எல்லோரும் ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன் நான், சரிங்களா? இவங்களுடைய ஒர்க்கர்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஆட்டோ ஓட்டுநருக்கு மட்டும் இல்லாமல் மற்ற வியாபாரிங்க மட்டும், சுற்றுப்பட்ட வியாபாரிகளும் இதால் பாதிக்கப்படுறாங்க. பஸ் ஸ்டாண்டை மாற்றுறது தவறான விஷயம். இப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் நல்ல மக்களுக்கு நல்லது யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு உதவி பண்ண முடியும்.
மோடி ஆட்சி எப்படி இருக்கு?
அது நம்ம சொல்ல விரும்பல மேடம், வெளியே சொல்ல விரும்பல. மக்களுக்கு நல்லது பண்ணுற யாரும் அவங்களுக்கு நான் உதவி பண்ண போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? என்னுடைய கோரிக்கை என்னன்னாக்கா, இப்போ இவர் எல்லா டிரைவர்ஸும் ஒர்க்கர்ஸும் கஷ்டப்படுறாங்க, இத்தனை வியாபாரியும் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு தான் உண்மையாக கௌரவம். என்னுடைய கருத்து அவ்வளோ.
என்ன காரணம்? மோடி ஆட்சி எப்படி இருக்கு இந்த
அதே இது மாற்றம் ஒன்றும் இல்லை. அதே இது 2 10 வருஷம் ஓடியாச்சு, அடுத்த மாற்றம்.
நெக்ஸ்ட் வந்து பிரைம் மினிஸ்டரா யார் வரலாமா? தேர்தல் வரப்போகுது, நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க?
ராகுல் காந்தி வரலாம். அவரும் ஒரு பரம்பரையில் வரவங்க தானே, சரி அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
ராகுல் காந்திக்கு. மோடி ஆட்சி எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சேஞ்ச், இவர் எப்படி பண்ணுறாங்கிறத பார்க்கலாம்.
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி தான் வரணுமா? எதுக்கு ராகுல் காந்தின்னு சொல்றீங்க?
அவர் தான் நல்லது பண்ணுவார். மோடி வந்து நம்ம முஸ்லீம்லாம் ரொம்ப கெடுதல் பண்ணுறார். மோடி வரக்கூடாது.
மோடி வரக்கூடாது.
வரக்கூடாது.
மோடி ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு?
மோடி ஆட்சி எல்லாம் கஷ்டம்தான், எல்லாம் கஷ்டப்பட்டு தான் இருக்கு. மோடி ஆட்சி வரக்கூடாது. நம்ம ஸ்டான்லி ராகுல் அவங்க வரணும்.
நெக்ஸ்ட் வந்து டிஎம்கே ஆட்சி தான் வந்து சென்னையவே ஆள போகுதுன்னு
ஆமாம், டிஎம்கே தான் வரும்.
டிஎம்கே தான் வரணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க?
வரணும். மு க ஸ்டாலின் தான்.
மு க ஸ்டாலின். நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னா?
நம்ம வந்து மு க ஸ்டாலின் தான்.
மு க ஸ்டாலின் தான் ஓட்டு போடுவோம்.
நம்ம வந்து ராகுல் காந்தி பிரதமராக வரணும்.
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நாட்டில் பொருளாதாரமெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. அதனால் மோடி ஆட்சியை விட ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி அவங்க வந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்குது. தமிழ்நாட்டிலையுமே ஸ்டாலினுடைய ஆட்சி சிறப்பாக இருக்குது, எந்த கவலையும் இல்லை. பெண்கள் எல்லாம் நல்ல முன்னணியில் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் நல்ல சலுகை அளிக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் 40க்கு 40 தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி தான் வரும். அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. டைரி இருந்தால் எழுதி வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரு தொகுதிக்கு வந்து ஒரு எம்பி தொகுதிக்கு 6 சீட்டு, 5 எம்எல்ஏ தொகுதி, 4 எம்எல்ஏ தொகுதி வரும். இந்த 4 எம்எல்ஏ தொகுதியிலையுமே ஒரு எம்பி தொகுதிக்கு 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் யாருமே இல்லை. அப்படியே மோடி ஒவ்வொரு தொகுதியிலையும் ஓட்டு வாங்கினாலும் 10,000, 15,000, 10,000, 12,000 இப்படித்தான் வாங்க முடியும். ஃபுல்லாக ஓட்டு வாங்க முடியாது. அதுதான்.
200% மோடி தான் வருவார். 350 சீட்டு மேலே மோடி தான் வருவார். இங்கே தான்மா மோடியை பிடிக்கல, மற்ற எல்லா ஸ்டேட்டில் மோடி பிடிக்குதுமா. இவனுங்க தான் மோடி பேரை சொல்லி ஏமாத்துறானுங்க. மோடி அப்படி கெட்டவர் நல்லவர், எல்லா ஸ்டேட்டில் அவங்க நல்லது பண்ணி தானே எல்லா ஸ்டேட்டில் வந்துக்கிறாங்க.
ராகுல் காந்தி தான் வரணும். மோடி ஆட்சி வேண்டாம்.
எதுக்கு மோடி ஆட்சி வேணாம்?
மோடி ஆட்சி வேணாம். நாட்டுக்கு நல்லா எதுவும் செய்யலை. 10 வருஷம் ஆண்டார். 10 வருஷம் ஆனால வந்து என்ன ஆச்சுன்னா, நாங்கள் ஆளுக்கு 10 லட்சம் போடுறோம்னு சொல்லிட்டு போட்டு எலெக்ஷன் வாங்கினார். கட்சியில் 10 வருஷம் ஆண்டார், வந்து தரல. மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலை, அவங்க நாட்டு தான் செய்கிறாரு. ராகுல் வந்தால் ராகுல் வந்து கொஞ்சம் நல்லா செய்வார்.
நீங்கள் யாருக்கு எப்பயுமே சப்போர்ட்?
நாங்கள் எப்பவுமே சப்போர்ட் திமுக தான் சப்போர்ட்டு.
திமுக தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து டிஎம்கே தான் வந்து சென்னையுமே ஆட்சி பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க.
திமுக தான் கண்டிப்பாக வரும் மேடம். எல்லாருக்கும் கண்டிப்பாக டெஃபினட்டாக அதான் நம்புகிறேன். திமுக தான் வரும். நல்லது பண்ணுறாரு. மகளிர் ஃப்ரீ பஸ் வருது. அப்புறம் வந்து இந்த மகளிர் 1000 ரூபாய் 1000 ரூபாய் மாதம் 1000 ரூபாய் போடுறாரு. அதனால்
மோடி ஆட்சி எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. அவருக்கு வேணுன்ற இடத்துல கொஞ்சம் அதிகமாக பண்ணுறாரு, வேணான்ற இடத்துல கொஞ்சம் இது பண்ணி விட்டுறாரு. அதனால் கொஞ்சம் இதுவாகுது. மற்றபடி இதெல்லாம் எல்லாமே ஆதார் இதெல்லாம் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இது பண்ணியிருக்காரு.
டிஎம்கே ஆட்சி தான் வரும்னு சொல்கிறாங்க. டிஎம்கே வரலாமா இல்லை அதை தவிர்த்து வேறு யாராச்சும்?
அது சொல்கிறதுக்கே இல்லை, எல்லாம் கூட்டாட்சி தான் வரும். தனிப்பட்ட முறையில் யாரும் வரதுக்கு சான்ஸே இல்லை.
மோடி வந்து நார்த் வரைக்கும் தான் நல்லா பண்ணுறாரு, சவுத்தில் ஒன்றும் கிடையாது. நார்த்து வரைக்கும் தான் பண்ணுறாரு, சவுத்தில் ஒன்றும் கிடையாது.
மெயினாக வருது ராகுல் காந்தி. மோடி வந்தால் நாடு இந்தியா சுடுகாடு. மோடி வரவே விடாது. வேறு யாரும் வேணாலும் வரல, மோடி வந்தால் நாட்டுக்கு கேடு. ஆனால் அடுத்து ராகுல் காந்தி வருவார். ராகுல் காந்தி தான் வரணும்.
ராகுல் காந்தி தான் வரணும்.
வரணும்.
எதுக்கு ராகுல் காந்தி?
ராகுல் காந்தி கூட நல்ல மனுஷன் வந்து வரி டிஎஸ்சி வரி அந்த வரி இந்த வரி மக்கள் சாவடிக்க மோடி. பெட்ரோல் டீசலை ஏற்றி விட்டு பணம் கட்டி சாப்பாடு ஏழைக்கு ஒரு சாப்பாடும் கிடையாது. 9 15 லட்சம் போனால் ஒரு ரூபா போடலை, திருட்டு போய் ஒரு ரூபா போடலை, ஏமாத்து தான். இப்போ கேஸுக்கு 100 ரூபா, டீசல் 2 ரூபா குறைச்சிருக்காங்க, ஏமாத்துது. மோடி மாதிரி மோசமாக பிற இந்தியாவில் கிடையாது. எத்தனையோ பிரதமர் தான் இருக்கிறது தெரியாமல் இருந்தான். இப்போ 1000 ரூபா செல்லா 2000 செல்லான்னு கொள்ளை அடித்து மக்கள் சாவடிச்சான். டீசல் பெட்ரோல் ஏற்றிட்டான் பேர் எல்லாம் ஏற்றிமா வரி இப்போ அப்போட்டு மக்கள் பணம். என்ன மோடி அப்போட்டு போனால் ட்ரெயின் டிக்கெட் தான். காங்கிரஸ் 10 வருஷம் ஆண்டுச்சு. இப்போ ட்ரெயின் டிக்கெட் எதுவுமே ஏற்றல. நியாயமாக நாடு அமைதியாக இருந்துச்சு. மோடி வந்து மக்கள் சங்கடப்படுது. 2000 மாற்றாமல் செல்லாமல் ரொம்ப கஷ்டம். மோடி வரக்கூடாது, வேறு யார் வேணாலும் வரலாம். ரோடு பிச்சாங்க கூட பிறந்தவனா மோடி வரக்கூடாது. மோடி வந்து நாடே சுடு, இந்தியா சுடுகாடு, பாகிஸ்தான் மாதிரி ஆயிரும். அடுத்து தமிழ்நாடு வந்து சிஎம் ஸ்டாலின் தான். 50 வருஷம் ஸ்டாலின் தான் சிஎம், எந்த பேரும் வர முடியாது தமிழ்நாடு. எழுதி வச்சுக்கோங்க. ஸ்டாலின் பஸ்ஸு பிரி ஒரு டீசல் 100 ரூபாய்க்கு ஃப்ரீயாக விட்டுருக்கா, செல்ல விட்டாலும் விடலையே. 100 ரூபா விட்டுருக்கா. எத்தனை மேமல் ரயில்வே துறை எல்லா வேலையும் நடக்கு. இதுவரை செயலாலே செய்யலை. மக்களுக்கு நாம ஒரு அரிசியை போட்டு ஏமாத்துறான். இப்போ 100 ரூபா டீசல் ஃப்ரீயாக விட்டுருக்காரு ஸ்டாலின். அதே மாதிரி கலைஞர் எப்படின்னா விவசாயம் 7000 கோடி தள்ளி விட்டார். கரண்ட் பிஸ் இலவசம் விட்டார். யாருமே சில கலைஞர் செஞ்சார். இந்த பஸ் ஸ்டாண்டு எல்லாம் கலைஞர். இந்த பஸ் ஸ்டாண்ட் மெட்ரோ ஏற்றிட்டு அண்ணா நூலகம் சட்டசபை தமிழ்நாட்டுக்கு பாலமுறை கலைஞர் உள்ள கட்டினது. 5 வருஷத்தில் 10 இடம் இந்த பாலத்தை கட்ட முடியல. 5 வருஷம் கட்டினா ஃபஸ்ட்டு கட்டதில் பாலத்தில் யார் கலைஞர் நியாயமாக ஆச்சு. அந்த ஆள் ஃபஸ்ட்டு கையை வைக்கலை. 30 ரூபா பாஸாக பொழுதுனா எங்கே வேணாலும் போகலாம். எடப்பாடி வந்து 15 31 ரூபா ஆகிட்டான். 50 ரூபா பாஸ் எல்லாம் ஆகிட்டான். திருட்டு போய் எடப்பாடி அவன் சமத்துக்கு வர முடியாது. மக்கள்கிட்ட இவன் கொள்ளடிச்சா வர முடியாது. ஃபஸ்ட் டிக்கெட்டு இங்கேருந்து 15 31 ரூபா ஆகிட்டான் தாம்பரத்துக்கு. அப்படி டபுள் ஆகிட்டான். ஒரு ரூபா ஏற்றோம்னு சொன்னாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு 15 31 ரூபா அப்படி டபுள் ஏற்றிட்டான். ஏற்றிட்டான். சம்பளத்தை 20 1 லட்சம் ஆகிட்டான் எடப்பாடி. காலில் வந்து வந்தான் செவிச்சு வரல அவன். சசிகலா காலம் கும்பிட்டு வந்தான். பஸ்ஸு கேப் டபுள் ஏற்றிட்டு 50 ரூபா கண்ணி அடிக்க அதை எடுத்துட்டான். கலைஞர் 30 ரூபாய்க்கு விட்டுருந்தாரு. அந்த பாசம் 5 வருஷம் ஓடிச்சு. சேல வந்து 50 ரூபா ஆக்குனான். அந்த பாசம் எடப்பாடி இல்லாமல் ஆகிட்டான். எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கான்.
2026 சிஎம் யார் வருவா? அதாவது டிஎம்கே ஆட்சி தான் வருமா இல்லை அதை தவிர வேறு யாராச்சும் வந்தால் நல்லா
டிஎம்கே வேறு யாராவது மாறி இருந்தால் நல்லாயிருக்கும்.
வேறு
ஆட்சி மாறி இருந்தால் நல்லாயிருக்கும்.
நீங்கள் எப்பயுமே யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
டிஎம்கேக்கு. ஆனால் இந்த ட்ரிப்பு வேண்டாம்.
ஆட்சி சரியில்லை.
ஓகே, என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க? இல்லை ஏதாச்சும் ஒரு மைனஸான ஒரு பாயிண்ட்?
மைனஸ் வந்து இலவச பேருந்து போட்டது. வேறு கரண்ட் வேலை, அந்த ஒரு பஸ்ஸை கூட்டிகிட்டு எல்லா வேலையும் கூட்டிட்டான்.
ஓகே.
வேறு தண்ணி திறந்து நிறைய பிரச்சனை பண்ணான். வேறு வச்சு அவ்வளோதான்.
மிகப்பெரிய ஸ்டேட்டு யூபி, பீகார். பீகாரில் டோட்டலாக அந்த அரசியல் இதே மாறிடுச்சு. நிதிஷ்குமார் வந்து இவங்க கூட சேர்த்துட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட். அங்கே ஒரு 40 41 சீட்டு இருக்குது, அது கன்ஃபார்மாக அவங்க தான். யூபியில் 82 சீட்டு இருக்குது, 82ல் 78 அடிப்பாங்க. ஏகதேசம் 7 8 15 150 ஆச்சு. டோட்டலாட்டு அங்கேயே முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலி மத்திய பிரதேஷ், குஜராத், மத்திய பிரதேஷ் ஒரு 37 சீட்டு, குஜராத்தில் ஒரு 28 சீட்டு முடிஞ்சு போச்சு. டோட்டலாட்டு என்ன சொல்ல, கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்லேயே பிக் ஸ்டேட்லேயே அவங்க 220க்கு மேலே அடித்தாச்சு. அது தள்ளி மற்ற இடம்லாம் என்ன சொல்கிறதுக்கு, கர்நாடகாவில் வந்து போன ட்ரிப் வந்து காங்கிரஸ் தான் ஜெயிச்சு. ஆனால் சென்ட்ரல் எலெக்ஷன் ஸ்டேட் எலெக்ஷன் வேறு. சென்ட்ரல் எலெக்ஷன் வர டைம் ஃபுல்லாகவே மோடி ஒன் மேன் ஆர்மியாக இருந்து மோடிக்குள்ளே இது வந்து அங்கே பப்ளிசிட்டி ஆயிரும். கர்நாடகாவில் வந்து இப்போ எலெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஒரு 3 மந்த்ஸ் ஆச்சு. அவங்க என்ன காங்கிரஸ் தான் ஜெயித்தாங்க. ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஒரு டைம் மோடி ஒரு ஃபேஸு, மோடிக்கு தான் அது ஆதரவு, அங்கேயும் அடிச்சிருவாங்க. அது தெரியல, குட்டி குட்டி ஸ்டேட் எல்லாமே தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகாது. தமிழ்நாட்டில் எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஆனால் அவங்க தமிழ்நாட்டை கன்சிடரும் பண்ணல. தமிழ்நாடு ஜஸ்ட் வந்தால் வாங்க போனது அவங்க. 2014லேயும் இந்த தமிழ்நாட்டில் ஒன்றும் கிடையாது, 2019லேயும் ஒன்றும் கிடையாது. அதை பற்றி அவங்க வந்து கேர் பண்ணவே மாட்டாங்க. டெல்லியில் கெஜ்ரிவால் தான் இருக்கார், 7 சீட்டு இருக்குது. கெஜ்ரிவால் தான் 2 டைம் சிஎம் ஆனார். ஆனால் 2 டைம் கெஜ்ரிவால் சிஎம் ஆனாலும் 2019 எலெக்ஷனில் 7லையும் யார் வேணாலும் bjp தான் வந்தாச்சு. அதுதான் கரெக்டான பாலிடிக்ஸ். சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் வந்துன்னா மோடிங்கிற ஒரு ஃபேஸ், மோடின்னு ஒரு ஃபேஸ் தள்ளி வேற ஒரு ஃபேஸ் வந்தால் மட்டும்தான் அந்த bjp டவுன் ஆகாம தவிர அது ஒரு bjp டவுன் ஆகாது. சீமானோட இது வந்து நம்ம தமிழ்நாட்டை விட்டு வேற எங்கேயும் இது கிடையாது. ஆனால் மோடியோட அரசியல் என்னென்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துன்னா மிடில் கிளாஸ் பீப்புள்கிட்ட இருந்து ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு இருக்கும். ஆனால் மோடி கவர்மெண்ட்டில் மிடில் கிளாஸ் மக்கள்கிட்ட பாதிப்பு இல்லை. அது மக்கள் எல்லாமே உணர்ந்துருவாங்க. இங்கே உள்ள எஸ்சி கம்யூனிட்டி பீப்புளெலாம் வந்து மோடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. டிஎம்கே உள்ள ஒரு இதில் கரெக்டாக இருக்காங்க. ஸ்டாலின் கவர்மெண்ட் கூட ஒரு 5 வருஷம் ரன் ஆகும், அதுக்கப்புறம் ரன் ஆகாது.
இல்லை, 2 பேர் வந்தாலும் சரி இருக்காதுன்னு தான் சொல்ல முடியும். வேறு யாராச்சும் வந்தால் நல்லாயிருக்கும். தளபதி வந்தால் கரெக்டாக இருக்கும்.
தளபதி தான் சிஎம் போஸ்டிங் நிற்கிறாரே.
இல்லை, அப்படி மாறி வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன்.
மாறி வந்தால் நல்லா இருக்குமா? ஓகே, சிஎம் வந்து யார் நிற்கலாம் முதல்வரா?
முதல்வர் தளபதி தான்.
தளபதி தான். ஏன்னா நெக்ஸ்ட் வந்து மொத்த தமிழ்நாடே வந்து டிஎம்கே ஆட்சி தான் வந்து ஆள போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்படிலாம் இல்லைக்கா, நீங்கள் வேற, தளபதி தாங்க.
ஏன்னா இன்றைக்கி வந்து உலக நாட்டில் வந்து நிறையா பேசப்படுறாங்க, அவங்க அடிப்படை மக்கள் வரைக்கும் பேசப்படுறாங்க. அதனால் அவர் தான் வருவார்னு நினைக்கிறேன்.
மோடி ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா தான் போயிட்டுருக்கு.
என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம்?
நிறையா நல்ல விஷயம் பண்ணுறாங்க. ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஹிந்தி தெரியாமல் தெரியாது.
இந்திய முதல்ல கற்றுக்கணும் எல்லோரும்.
ம் ம்
கற்றுக்கிட்டால் எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்னு தெரியும். ஹிந்தி கற்றுக்காதனால தான் தமிழ்நாட்டில் நம்ம இன்னும் முட்டாளாக இருக்கிறோம். ஹிந்தி கற்றுக்கிட்டால் தெளிவாகிடுவோம். தமிழ்நாட்டில் ஸ்கூலில் வந்து ஹிந்தி சேர்த்தா நல்லாயிருக்கும். சேர்த்துட்டா அந்த மக்களுக்கு புரியும். அடுத்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பேசுகிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்னு புரியும்.
ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாதி வந்து ஹிந்திக்காரவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால சொல்கிறேன்.
ஹிந்திக்காரங்க எல்லாத்துலேயும் இருக்காங்க. நம்மளும் இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கோம்ல.
ம் ம்
நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்கோம்? நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்கோம்? சிங்கப்பூர், மலேசியா, இப்படி எல்லா நாட்டிலையும் தமிழ் இருக்காங்கல்ல. அப்போ எல்லா நாட்டிலையும் எல்லாம் இருக்கலாம்ல. இவங்க தான் இருக்கணும்னு கிடையாதுல்ல.
ம்
நம்ம இங்கேருந்து அங்கே போகிறோம், அவங்க இங்கே வந்துருக்காங்க, அவ்வளோதான். இது ஹிந்திக்காரங்க ஹிந்திக்காரங்க திணிச்சு திணிச்சு பேசுகிறாங்க தவிர அது முட்டாள்தனமான பேச்சு.
ம் ம்
நம்ம இங்கேருந்து இப்போ மும்பையில் போய் இல்லையா, பெங்களூரில் இல்லையா, சிங்கப்பூரில் இல்லையா, மலேசியாவில் தமிழ் எங்கேயுமே இல்லையா?
ம் ம்.
அப்புறம் ஹிந்திக்காரன் இருக்கான் ஹிந்திக்காரன் இருக்கான்னா முட்டாள்தனம். மக்களை வந்து மைண்ட் வாஷ் பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
நெக்ஸ்ட் வந்து சிஎம் யார் வரலாம்னா, ஏன்னா டிஎம்கே ஆட்சி தான் வந்து அடுத்த ஃபுல்லாக தமிழ்நாடுக்கே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
வாய்ப்பு கொஞ்சம் கம்மி, ரொம்ப கம்மி. படித்தவங்க அரசியலுக்கு வந்து படித்தவங்க அரசியல் வந்தால் அந்த நடுத்தர மக்களுக்கு என்ன செய்யணும்னு தோணும். படிக்காதவங்க போட அரசியல் இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னே தெரியல, என்ன பண்ணணுன்னே தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ பொதுவாட்டுனா இது வந்து சென்னை மாநகரம்.
ஆமாம்.
இந்த கோயம்பேடுக்கே மிகப்பெரிய ஒரு இது ஒன்று இருக்குது.
ம்
அந்த பஸ் ஸ்டாண்டே கொண்டே செங்கல்பட்டு கொண்டே போட்டாங்க.
ம் ம்
இந்த கோயம்பேடுக்கு பேர் கோசை நகர்னு ஒரு பேர் இருக்குது.
ம் ம்.
அது தெரியுமான்னு தெரிலன்னு தெரில. இதுக்கு பேர் கோசை நகரம். லவம்சம் வழிபட்ட கோவில், ராமர் வந்து இங்கே வந்து வழிபட்ட ஒரு தலம் இருக்குது, தெரியுங்களா? சிவன் கோவில். அந்த மாதிரி பூமி இருக்கிற பஸ் ஸ்டாண்டை கொண்டு போய் செங்கல்பட்டில் போட்டாச்சு. இங்கே வந்து 35 கிலோமீட்ரு மூட்டை முடிச்சு தூக்கி போகிறோம். அங்கே நடந்து தான் போகணும்.